Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பண்ணிடலாங்க. ஜீரா ரைஸ் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. வாங்கங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் போதும், எண்ணெயும் கொஞ்சமாக நெய்யும் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் நல்லாவே சூடாயிருட்டுங்க. இப்போ ஊற்றிருக்க நெய் எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகணும். இப்போ சூடானதுக்கப்புறமா அதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இவ்வளோதாங்க. இது மட்டும் போட்டால் போதும். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் இது நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் நிறைய ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த ரைஸுக்கே ஜீரா தாங்க சூப்பரான இது. இப்போ இதில் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் பச்சை பட்டாணி அல்லது கேரட் இருந்ததுன்னா கேரட்டு, எந்த காய்கறி இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பச்சை மிளகா ஒன்று போட்டிருக்கேங்க. காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து சில்லி பவுடராக எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ணுறதே கிடையாது, இது மட்டும்தான். இப்போ இதில் உங்களுக்கு பிடித்தமான காய்கறி என்ன காய்கறி வச்சுருந்தீங்களோ, பீன்ஸு, கேரட்டு, அப்புறம் பச்சை பட்டாணி, இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாங்க. எதுனாலும் போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். நான் எதுவுமே போடலை, வெறும் ஜீரா மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம ரைஸுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த ரைஸுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து கம்மியாக தாங்க பண்ணுறேன். இன்றைக்கி வந்து டிஃபன் பாக்ஸுக்கு கொடுத்து விட்ற அளவுக்கு நான் வந்து பண்ணுறேங்க. நீங்களும் இது வச்சு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செமையாக பிள்ளைங்க சாப்பிட்டு கொண்டு வந்துடுவாங்க. இந்த பாருங்கள். அப்புறம் ரைஸ் போட்டுக்கலாங்க. ஜீரகம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்புக்குள்ளே வந்து சீ சீரகம் உள்ளே வந்து நல்ல அகத்தை வந்து நல்லா சீர் பண்ணுறதுக்கு பேர் தான் ஜீரகம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நீங்கள் இது பண்ணி கொடுக்கலாங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. கீ ரைஸ் மாதிரியே இருக்கும். அந்த ஜீராவோட ஸ்மெல்லோட சூப்பராக இருக்குங்க. இப்போ போட்டாச்சு, அவ்வளோதாங்க. மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சாதம் வந்து சூப்பராக வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஒன்று போல் சூப்பராக வந்து அழகாக வந்து வந்திருக்கு. இது திறந்த உடனே குக்கரை திறந்தோடனே அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குங்க. வாசனை சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக சாப்பிட்டுட்டு காலி டிஃபன் பாக்ஸ் தாங்க கொண்டு வருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை அல்லது ஒரு மீல் மேக்கர் கிரேவி அந்த மாதிரி ஏதாவது வச்சிங்கன்னா இதுக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.